வணக்கம் மக்களே, இன்னும் ஒரு காணொலி மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், ஒரு திபெத் ரெஸ்டாரண்ட் டென்ஸ் என்று சொல்லி ரெஸ்டாரண்ட் நான் வந்து மொமோஸ் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். அதுல வந்து சிக்கன், அதை விட பீஃப், அதை விட சப்பலை என்று சொல்லி ஒரு கொழுக்கட்டை மாதிரி ஒரு சாப்பாடுன்னு சொல்லி நான் இன்றைக்கு ஒரு வித்தியாசமான முறையில டேஸ்ட் பண்ணி பார்க்க போறேன். ஃபர்ஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ண போறேன். வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போவோம். எப்படி இருக்கிறத ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே, ம் பேக்கை திறந்தாலும் ஒரு வாசம் கொண்டு வருது. இதுதான் வந்து ஹோம்மேட் சில்லி சோஸ். இது வந்து இப்படி ஒரு போத்தல தந்திருக்கணும். அதை விட சோயா சோஸ் தந்திருக்கணும். இப்ப பார்த்தோம்னு சொன்னால் இதுதான் அந்த சப்பலே என்று சொல்லி ஒரு சாப்பாடு. எங்களை அது அது பார்த்தோம்னு சொன்னா எங்களில் ஒரு எங்களை எப்படி சொல்றது, கொழுக்கட்டை என்ற இதில் கிடையாது. கொழுக்கட்டை மாதிரி பட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, பட்டிஸ் அதே மாதிரியான இதில் இருக்குது. உடைச்சு பார்ப்போம் என்ன மாதிரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இது இது வந்து இறைச்சிலாம் செய்தது. ஆனால் என்ன இறைச்சின்னு தெரியல. இதுக்கு ஒரு யோகட் சோஸும் தந்திருக்கணும். சோஸ் யோகட் சோஸ் இருக்கா, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ம் நல்லா இருக்கும். யோகட் சோஸ் சூப்பராக இருக்கு. இப்போ இதை உடைச்சி யோகட் சோஸ் சாப்பிட்டு போவோம் எப்படி இருக்குன்னு. இது வந்து இறைச்சி இறைச்சி என்னென்ன போட்டிருக்கோம்னு தெரியல. எண்ணெயில் தான் பொரிச்சிருக்கணும். ம் நல்லா இருக்கும், சூப்பர். ஓகே, அடுத்து யோகட் யோகட் சோறு சோறு தொலை சாப்பிட்டா நல்லா டேஸ்டாக இருக்கும். ம் ஓகே, வைப்பாங்களா? அடுத்து மொமோஸ். இது வந்து மொமோஸ் மாட்டு இறைச்சியோ கோழியோ தெரியல, ரெண்டு இறைச்சியோ ஆர்டர் பண்ணா பார்ப்போம்.
ம் யம்மி. இந்த மோமோஸ் வந்து நான் முதல்ல டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேன். இது இது வந்து ஃபர்ஸ்ட் டைமாக டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். சப்பலேன்னு சொல்லி இது என்னன்னு தெரியல. இது நான் நினைக்கிறேன் அவங்க எழுத எழுத இல்லை. இதில் வந்து சிக்கனா அல்லது பீஃப்னு சொல்லி ஒன்றும் எழுத இல்லை. நான் ரெண்டும் சாப்பிடுவேன். சிக்கன் பீஃப் எல்லாம் எல்லாமே அடி அடிக்கிறதால அந்த பிரச்சனை இல்லை. இல்லை சோஸை ம் ஸோ சில்லி சோஸுக்கு வந்து அவையில் சோயா சோஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் செய்திருக்கணும். சோயா சோஸ் இந்த வாசம் வருது. ஆனால் கொஞ்சம் வாசம் நல்ல வாசமாக இருக்குது. இதில் மிக்ஸ் பண்ணணும். எண்ணெய் வந்து அப்படியே மேலே ஆயில் வந்து மேலே வந்து நிற்கும். நாங்கள் எப்போவுமே நல்லா மிக்ஸ் பண்ணணும். வேணும் ஒரு மிக்சிங் கொண்டு கொடுத்துட்டு தான் தொட்டு தொட்டு அடிக்கணும். ஓகே, இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டுது. மிக்ஸ் ஆகிட்டு வச்சோடனே கணக்கு கொஞ்சமாக போடுவோம் சொன்னால் ஆக உரைப்புன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம் நான். ஓகே, இதை மோமோஸ் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சில்லி சோஸோட தொட்டுட்டு ம் ஓ சூப்பராக தான். இந்த தான். ஓ இறைச்சி இறைச்சி உள்ளுக்குள்ள இறைச்சி வச்சுட்டு இந்த தாய்க்கு நல்லா இருக்கும். இது இறைச்சியா இந்த சில்லி சோஸோட சாப்பிடுங்க. வாவ், ம் சூப்பர் பர்ஃபெக்ட். அதான் இது வந்து பீஃப் உள்ளுக்குள்ள வந்து எல்லாம் போட்டுக்கணும். லீட்ஸ் போட்டுக்கணும், உள்ளி போட்டுக்கணும், வெங்காயம் எல்லாம் போட்டுக்கணும். சூப்பர் நல்லா இருக்கும். ஓகே, அடுத்து நாங்கள் வந்து சிக்கன் சிக்கன் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஆனால் சில்லி சோஸ் நல்ல உரைப்பு நல்லா இருக்குண்ணா, டேஸ்ட்டாக இருக்கு. இந்த சோஸ் சோஸ் வந்து நல்ல சோஸோட தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கு.
ம் நல்ல வாசம் இருக்குது. அடுத்தது வந்து இது வேறு, இது இது வந்து வித்தியாசமாக இருக்குது. அது வெள்ளையாக இருக்குது, வெள்ளை. இது வந்து ஒரு லை ஒரு மஞ்சள் கலரில் இருக்குது. இதற்கு ஓப்பன் பண்ணி பார்ப்போம் அப்படி இருக்காங்க. ஆ இது வந்து கோழி இறைச்சி, இது வந்து சிக்கன். அந்த இது வந்து நான் இறைச்சி இறைச்சியை நாங்கள் கலர் கண்டுபிடிக்கிறதுக்காக, ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்காக கலரை மாற்றிருக்கேன். அது வந்து வெள்ளை மாட்டு இறைச்சி, இது கோழி வந்து மஞ்சள் கலரில் கொடுத்துக்கேன். எனக்கு தொட்டு அடிச்சுட்டு சோசோட சாப்பிட நல்லா உரைக்கு வரும். ம் மாட்டு இறைச்சியை விட கோழி இறைச்சி நல்லா இருக்கும். நல்லா பிடிச்சிருக்கும், வித்தியாசமாக இருக்கும். ம் இதே மாதிரி சோ டென்ஸ் சில்லி சோஸ் இதே மாதிரி. ஆ இது வந்து ஒரே சோஸ் தான். இதில் மூன்று மூன்று நிறைய தான் இருக்கும். ஒரு நாலஞ்சு சோஸ் வந்துருக்காங்க. சில்லி சோஸும் சோயா சோஸும். ம் soya soya sauce, chilli sauce. Okay மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குமென்று நம்புறேன். இந்த சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் சுரேன் பி எம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.